அனைவருக்கும் வணக்கம். இது SARATHI Law STUDIES. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கம்பெனிலால மிக முக்கியமான டாபிக் தான் இந்த ப்ராஸ்பெக்டஸ். திட்ட அறிவிப்புன்னு தமிழில் பெயர் இது. What is prospectus அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒன்றும் பெரிய கஷ்டமான டாபிக் கிடையாது, எல்லாருக்கும் தெரிஞ்ச டாபிக் தான். ஜஸ்ட்டு ஒரே ஒரு ரீகால் பண்ணிங்கன்னா போதும், எல்லாமே உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். என்ன தெரிஞ்ச டாபிக்னு சொல்கிறீங்க, ஆனால் இப்போ தான் நான் கேள்விப்படுறேன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு க்ளூ பாருங்கள். ப்ராஸ்பெக்டஸ், ஒரு காலேஜில் போய் அட்மிஷன் போட போகிறீங்கன்னா அந்த இடத்துல ஒரு ப்ராஸ்பெக்டஸ் ஒன்று கேட்டு வாங்குவீங்க. ஒரு கம்ப்யூட்டர் எஜுகேஷன் சென்டருக்கு நீங்கள் போயிருந்தீங்கன்னா அங்கேயும் ஒரு ப்ராஸ்பெக்டஸ் கொடுத்துருப்பாங்க. என்னென்ன கோர்சஸ் இருக்குது, அந்த கோர்சஸில் என்னென்ன டாபிக்ஸை கவர் பண்ணுவாங்க, அதனுடைய அமௌண்ட் என்ன, அந்த கோர்ஸினுடைய விலை என்ன, ஃபீஸ் என்ன அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கும். ஸோ இது ப்ராஸ்பெக்டஸ், இவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இதை தான் நீங்கள் உங்களுடைய மனதில் வச்சு இந்த எக்ஸாம் எழுத போகிறீங்க, இந்த கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சரை எழுத போகிறீங்க. இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக உள்ளே போகிறேன் நான். What is prospectus அப்படின்னும் போது உங்களுடைய மேரேஜ் இன்விடேஷனை ஞாபகம் வச்சுக்கிங்க. கண்டிப்பாக மேரேஜ் இன்விடேஷன் பார்க்காத நபர் இருந்திருக்க முடியாது. உங்களுடைய மேரேஜ் இன்விடேஷனை உற்று பார்க்கும்போது அதில் இருக்கிற எல்லா விவரங்களும் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஸ்பெக்டஸை மையப்படுத்தி தான் இருக்கும். இரு வீட்டாருடைய டீட்டெயில்ஸ் இருக்கும், அட்ரஸ் இருக்கும், எந்த இடத்துல வந்து இறங்கணும்னு இருக்கும், அதுக்கப்புறம் திருமண மாளிகை எங்கே இருக்குன்னு இருக்கும், அவர் என்ன படிச்சிருக்காரு, இவங்க என்ன படிச்சிருக்காங்க, இவங்க என்ன வேலை செய்கிறாங்க, அவங்க என்ன வேலை செய்கிறாங்க, எந்த நிகழ்ச்சி நிரல், இந்த மாதிரியான எத்தனை சொந்தக்காரங்க இருக்காங்க, இதில் யாரெல்லாம் பெரியவங்க, யார் என்னென்ன படிச்சிருக்காங்க, எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த மேரேஜ் இன்விடேஷனில் பிரிண்ட் செய்யப்பட்டு எல்லாருக்கிட்டையும் கொடுப்பாங்க. ஸோ இதை வச்சு நம்ம அந்த குடும்பத்தினுடைய ஒரு வேல்யூவை, ஒரு தகுதி நிலையை நம்ம லைட்டாக எடை போட்டுடலாம். படித்த குடும்பம் பாதுப்பா, ரெண்டு பேருமே படிச்சிருக்காங்கப்பா, ரெண்டு பேரும் நல்ல வேலையில் இருக்காங்கப்பா, பொண்ணோட அப்பாவும் நல்ல வேலையில் இருக்காரு, பொண்ணுடைய அம்மாவும் நல்ல வேலையில் இருக்காங்க, பையனோட அப்பா பார்த்தீங்கன்னா மிலிட்ரியில் இருக்காரு. ஸோ இந்த மாதிரியான விவகாரங்கள் எல்லாமே பிரிண்ட் செய்யப்பட்டிருக்கும் அந்த மேரேஜ் இன்விடேஷனில். It's called prospectus. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிட்டு இருக்கோம் ப்ராஸ்பெக்டஸ்னா என்னன்றது. அதுக்கப்புறம் காலேஜில் போய் சேரும்போது உங்களுக்கு கையில் கொடுத்துருப்பாங்க, கம்ப்யூட்டர் எஜுகேஷன் சென்டரில் போகும்போது கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம கம்பெனிலால இதை புகுத்தி பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த ப்ராஸ்பெக்டஸ் இல்லாமல் கம்பெனியை ரெஜிஸ்டர் பண்ண முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு மிக முக்கியமான பங்கை வகிக்கிறது. மேரேஜ் இன்விடேஷன் இல்லைன்னா கூட மேரேஜ் நடந்துருங்க. ஆனால் ப்ராஸ்பெக்டஸ் இல்லாமல் எந்த ஒரு வேலையும் நடக்காதுன்றதை நினைவில் வச்சுக்கிங்க. செக்ஷன் 2 சப்கிளாஸ் 70 டிஃபைன் பண்ணி சொல்லுது இந்த ப்ராஸ்பெக்டஸ். சரிங்களா? அதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அட்ரஸ் ஆஃப் கம்பெனி. எல்லாமே மிக மிக எளிமையான கான்செப்ட் தான். அட்ரஸ் இருக்கும் ஒரு ப்ராஸ்பெக்டஸில். ஃபஸ்ட்டு ஒன்று கம்பெனியோடைய நேம் இருக்கும்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் தான் ப்ராஸ்பெக்டஸ் பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஷேருடைய விலை என்ன, ப்ரைஸ் ஆஃப் ஷேர்ஸு. அதுக்கப்புறம் கிரெடிட் ரேட்டிங் என்ன, ஒரு டெபென்ச்சருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிரெடிட்டாருக்கு உண்டான அந்த பங்குடைய விலை என்ன அப்படின்ற மாதிரி டீட்டெயில்ஸு. அதுக்கப்புறம் AOA உடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்கும், MOA உடைய ஒரு ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்கும், இது ரெண்டும் சேர்ந்தது தான் ப்ரொஃபைல் ஆஃப் கம்பெனி. இதுவும் இதுவும் சேர்ந்தது தான் ஆப்ஜெக்ட் ஆஃப் கம்பெனி. இதுவும் இதுவும் சேர்ந்தது தான் details of company and project of company. இதுவும் இதுவும் சேர்ந்தது தான் கண்டிஷன் ஆஃப் கம்பெனி. ஸோ ஏஓஏவை அல்லது மற்றும் அல்லது கிடையாது, மற்றும் எம்ஓஏவை இன்க்ளூடிங் பண்ணாமல் இந்த ப்ராஸ்பெக்டஸை உங்களால் எழுத முடியாது எக்ஸாமில். ஸோ ஆஸ் பர் லா ஸ்டூடெண்ட்டாக நீங்கள் இதெல்லாம் மனசில் வச்சுக்கணும். இந்த ஏஓஏலையும் எம்ஓஏலையும் சொல்லப்பட்டிருக்கிற அனைத்து விவகாரங்களும் தான் இந்த ப்ராஸ்பெக்டஸில் இடம்பெற்றிருக்கும், வேற ஒன்றும் கிடையாது. அதுலேயும் சொல்லப்பட்டிருக்கும் சிக்னேச்சர் ஆஃப் போர்ட் டைரக்டர்ஸ்னு, இந்த ப்ராஸ்பெக்டஸ்லையும் இது தேவை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மாதிரியான பிஸ்னஸ் உங்களுடைய முதன்மைத்தனமான பிஸ்னஸ் அப்படின்ற மாதிரி எதில் சொல்லப்பட்டிருக்கும்? ஏஓஏல சொல்லப்பட்டிருக்கும். அதே தான் இங்கேயும் சொல்லப்பட்டிருக்கு. கரண்ட் ஃபினான்சியல் பொசிஷன், இப்போ எந்த நிலவரத்தில் அந்த கம்பெனி இருக்குது அப்படின்றது தெரிஞ்சால் மட்டும்தான் ஷேர் ஹோல்டர்ஸ் உள்ளே வருவாங்க. அதே போல் குட்வில் ஆஃப் கம்பெனி, அந்த கம்பெனியுடைய நற்பெயர் என்ன, அதை பற்றின 4 வரிகள் 10 வரிகள். ஆக்சுவலாக அந்த ப்ராஸ்பெக்டஸ்னால் சாதாரணமாக நினச்சிடாதீங்க. ஒரு சில கம்பெனிக்கு பார்த்தீங்கன்னா 200 பக்கங்கள் கூட இருக்கலாம். இப்போ மேரேஜ் இன்விடேஷனே பார்த்தீங்கன்னா 8 பக்கம் 9 பக்கம்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. அதே போல் தான் இந்த கம்பெனிக்கு உண்டான ப்ராஸ்பெக்டஸ் ஒவ்வொரு கம்பெனிக்கு தகுந்த மாதிரி மாறும். 50 பக்கம், 150 பக்கம், 200 பக்கம் இப்படின்னு மாறும். ஸோ ஃபுல் டீட்டெயில்ஸும் அவங்க ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக நரேட் பண்ணி வச்சுட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டாக்குடைய ப்ரைஸ் என்ன, ஆஃபர் எதனா கொடுக்குறாங்களா, ஸ்டார் போட்டிருப்பாங்க. ஒரு கம்ப்யூட்டர் எஜுகேஷன் சென்டருக்கு போனாலோ இல்லை காலேஜோடைய அட்மிஷன் போனாலோ 100% அப்படின்னு போட்டுட்டு பிளேஸ்மெண்ட் அப்படின்னு போடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாஸ் கேரண்டின்னு போடுவோம், ரிசல்ட் கேரண்டி போடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான விவகாரங்கள் எல்லாம் ஆஃபர் மாதிரி. அதே மாதிரி 50% ஆஃபர் இந்தந்த கோர்ஸுக்கு அப்படின்ற மாதிரி போடுவாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆஃபர்ஸ், இந்த ஆஃபர்ஸ் நம்ம அந்த இடத்துல உபயோகப்படுத்தலாம் with the help of prospectus. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் இந்த எக்ஸாமில் ப்ராஸ்பெக்டஸ் அப்படின்ற ஒரு கொஸ்டின் பிக் கொஸ்டினில் கேட்டாங்கன்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு டாபிக்ஸும் எடுத்து அது அதுக்கு ஒரு 4 லைன் 4 லைன் எழுதணும். நீங்கள் நேம் ஆஃப் the கம்பெனியோட முக்கியத்துவம் என்ன எழுதணும், அது இல்லைன்னா என்ன அப்படின்ற மாதிரி ஒரு லாவோட இணைஞ்ச மாதிரி நீங்கள் எக்ஸாம்ஸை எழுதணும். What is ஏஓஏனா என்ன, எம்ஓஏனா என்ன, அப்ஜெக்டிவ்ல இது எது கவர் ஆகுது, ப்ரொஃபைல் ஆஃப் கம்பெனி என்ன, இந்த மாதிரி டாபிக் டாப்பிக்காக போட்டு நீங்கள் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு உண்டான ஆன்சர்ஸ் மிக நேர்த்தியாக அரே ஆகிக்கிட்டே வந்துட்டு இருக்கும். அதே போல் இந்த ப்ராஸ்பெக்டஸை கண்டிப்பாக ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. கவர்மெண்ட் அஃபீஷியலில் ரெஜிஸ்ட்ரார் கிட்ட போயிட்டு இந்த ப்ராஸ்பெக்டஸை நீங்கள் உங்களுடைய திட்ட அறிக்கையா, that means திட்ட அறிவிப்பாக நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அவர் என்ன பண்ணுவார், எல்லாத்தையும் செக் பண்ணுவார். வித்தின் the 90 days, நான் 90 நாளில் ஒரு செக் பண்ணி அப்ரூவல் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய ஆன்சர் ஷீட்லையும் இது இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
நான் ஏன் இந்த இடத்துல மேரேஜ் இன்விடேஷனை எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாம் ஹாலில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நீங்கள் படிச்சுட்டு போவீங்க, ஆனால் எக்ஸாம் ஹாலில் எல்லாமே அப்படியே ஃப்ரீஸ் ஆகிடும், எல்லாம் மறந்து போயிடும். ஸோ அந்த நேரத்தில் இந்த மாதிரியான வார்த்தைகள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்குன்றதுக்காக தான் இந்த மாதிரி கிளாஸஸ் எடுக்கிறதுக்கு உண்டான அர்த்தம். இன்கேஸ் இவர் 90 டேஸில் கொடுக்கல, ரெஜிஸ்ட்ரார் வந்து 90 டேஸில் அந்த ப்ராஸ்பெக்டஸ் அனுமதிக்கலை, எல்லாமே சரியாக இருக்குது ஆனால் அனுமதிக்கலைன்னும் போது இவருக்கு பெனால்ட்டி கொடுக்கப்படும். யாருக்கு? ரெஜிஸ்ட்ராருக்கு. இதையும் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் நோட் பண்ணுங்கள். லா ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக நோட் பண்ணி தான் ஆகணும். இதை பற்றி இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். உங்களுக்கே தெரியும், ப்ராஸ்பெக்டஸ்க்கு பார்த்தீங்கன்னா எல்லைகள் கிடையாது. அவங்கவுங்களுடைய கம்பெனியுடைய ப்ரொஃபைலை பொறுத்து மாறிக்கிட்டே இருக்கும். அவங்க என்னெல்லாம் எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்களோ எல்லாமே கொடுக்கலாம். எல்லாமே அவங்களுடைய பொறுப்பு நிலையாக மாறுது, கம்பெனியுடைய லயபிலிட்டியாக மாறுது. அதனால் ப்ராஸ்பெக்டஸுடைய கான்செப்ட் இந்த சூழலில் மட்டும்தான் சுற்றிக்கிட்டே இருக்குமே கண்டி மற்றபடிக்கு வேறு பெரிய கான்செப்ட் இது கிடையாது. மிக மிக சிறிய கான்செப்ட். இந்த இடத்துல ஒரு விஷயத்த சொல்ல விரும்புகிறேன். இவ்வளோ டீட்டெயில்ஸ் இருக்குது. இந்த டீட்டெயில்ஸை அவங்க எல்லாத்தையும் அல்ட்ரா வைரஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த ப்ராஸ்பெக்டஸ் பேர் ரெட் ஹியரிங் ப்ராஸ்பெக்டஸ்னு பேர் இருக்குது. அதை தனி வீடியோவாக நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய சாரதி லா ஸ்டடீஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒரு ரன் ஆகிட்டு இருக்கு. அதில் இணையணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் உங்களுடைய பெயர் மற்றும் ஊரோட நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணீங்கன்னா போதும், உங்களுடைய பெயர் இணைக்கப்படும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.